குளத்துக்குள்ள எப்படி உறிஞ்சி குழிய அங்கன்வாடி கட்டினீங்க? குளத்துக்குள்ள கட்டுறதுக்கு அனுமதி உண்டுமா? வள்ளியூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட செட்டிக்குளம் ஊராட்சியில பூக்குளத்துல நிறைய குப்பைகள் இருக்கிறதா கேள்விப்பட்டு கள ஆய்வுக்காக அங்க போயிருந்தோம். அந்த குளத்துல நிறைய குப்பைகள், மாட்டுச்சாணி, செத்த எலி கூட இருந்துச்சு. அது பக்கத்திலேயே அங்கன்வாடி கட்டடமும் இருக்கு. அங்கன்வாடி இருக்கிற இடம் சுகாதாரம் இல்லாம இருக்கிறதுனால அந்த அங்கன்வாடிக்கு வரக்கூடிய குழந்தைங்களுக்கு நோய் பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு பயந்துக்கிட்டே பெற்றவர்கள் வந்து அந்த குழந்தைங்களை அங்கன்வாடிக்கு அனுப்புறதுக்கு பயப்படுறாங்க. 20 குழந்தைகள் வந்துகிட்டு இருந்த அங்கன்வாடிக்கு நாங்க கள ஆய்வுக்கு போயிருந்தப்போ நாலே நான்கு குழந்தைகள் மட்டும்தான் வந்துருந்துச்சு. இது போதாதுன்னு 5 மீட்டர் தொலைவுல உறிஞ்சி குழி ஒன்று வச்சிருக்காங்க. இந்த உறிஞ்சி குழியில செட்டிக்குளத்துல உள்ள கழிவு நீர் எல்லாமே வந்து சேருது. இப்போ என்னாச்சு, குளத்துல உள்ள தண்ணி சாக்கடை தண்ணியா மாறி போச்சு. அங்கன்வாடியும் உறிஞ்சி குழியும் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறது ஆச்சரியமா தான் இருக்கு. அங்கன்வாடி கட்டினதுக்கு அப்புறம் இந்த உறிஞ்சி குழி கட்டினாங்களா, இல்ல இந்த உறிஞ்சி குழி கட்டினதுக்கு அப்புறம் அங்கன்வாடி கட்டினாங்களாங்கிறது தெரியல. குளத்துக்குள்ள அங்கன்வாடி கட்டிடம் இருக்கிறதுனால கட்டிட சுவர்கள்ல நீர் கசிவு ஏற்பட்டிருக்கு. நீர் கசிவு கட்டிடத்தினுடைய உறுதித்தன்மையை கேள்விக்குறியாக்கி இருக்கு. அங்கன்வாடி கட்டிடத்தை வேறு இடத்துக்கு மாத்தி தர சொல்லி வட்டார வளர்ச்சி அலுவலகத்திட்ட மனு கொடுத்திருக்கு. எங்க கோரிக்கையை ஏற்று இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமா?